Hi friends, welcome to Mala Talks YouTube channel. கடந்த பிப்ரவரி 4இல் நடைபெற்ற UG TRB தேர்விற்கான ரிசல்ட் வெளியிட்ட பிறகு சிவி லிஸ்ட்டும் வந்துவிட்டது. அதன் பிறகு ஃபைனல் லிஸ்ட்டை வெளியிடக்கூடாது, நிறைய கேள்விகள் தவறாக இடம்பெற்றிருந்தன, ஸ்டார் கொஸ்டின்ஸ் நிறைய கொடுத்திருக்கிறார்கள் என்பதை முன்னிட்டு நமது டெட் ஆசிரியர்கள் சிலர் வழக்கு தொடுத்திருந்தனர். அதன் அடிப்படையில் posting selection list final list வெளியிடக்கூடாது என தற்காலிகமாக இடைக்கால தடை விதித்திருந்தார்கள் என்பதை நாம் முன்னர் பார்த்திருந்தோம். ஸோ அது தொடர்பான ஒரு தகவல் இன்று செய்தித்தாளில் கிடைத்துள்ளது. அதாவது அந்த இடைக்கால தடையினை எதிர்த்து TRB சார்பில் மேல்முறையீடு செய்துள்ளார்கள். ஸோ அந்த தகவல் தான் இது. அதை பற்றி இங்கு பார்ப்போம். ஜூன் 22 இன்றைக்கு செய்தித்தாளில் வந்துள்ள தகவல் இது. பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு இறுதி விடைகள் அடிப்படையில் மேல் நடவடிக்கை எடுக்க தனி நீதிபதி இடைக்கால தடை விதித்ததை எதிர்த்து TRB மேல்முறையீடு செய்ததில் அதே தனி நீதிபதியிடம் மனு செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை இரு நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஜனனி ஏற்கனவே தாக்கல் செய்த மனு. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளேன். பட்டதாரி ஆசிரியர்கள் நேரடி நியமன தேர்விற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் 2023 அக்டோபர் 25இல் வெளியிட்டது. விண்ணப்பித்தேன். எழுத்துத் தேர்வு பிப்ரவரி 4இல் நடந்தது. தற்காலிக விடைகளை TRB வெளியிட்டது. அதில் சில தவறான பதில்கள் இடம்பெற்றன. ஆட்சேபனை தெரிவித்தோம், பரிசீலிக்கவில்லை. இறுதி விடைகள் வெளியிடப்பட்டது. குழு அமைத்து இறுதி விடைகளை ஆய்வு செய்ய வேண்டும். தேர்வானோரின் இறுதிப்பட்டியல் வெளியிட தடை விதிக்க வேண்டும். ஸோ இவ்வாறு ஜனனி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். ஜூன் 5இல் தனி நீதிபதி RN Manjula என்ன உத்தரவிட்டிருந்தார்கள் என்றால், இறுதி விடைகள் அடிப்படையில் மேல் நடவடிக்கை எடுக்க 2 வாரங்களுக்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது, இவ்வாறாக உத்தரவிட்டிருந்தார். இதை எதிர்த்து TRB தலைவர் மேல்முறையீடு செய்துள்ளார். நீதிபதிகள் R. Sureshkumar, G. Arulmurugan அமர்வு என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், எவ்வித உத்தரவும் பிறப்பிக்க இயலாது. இடைக்கால தடையை நீக்க கோரி அதே தனி நீதிபதியிடம் ஒரு வாரத்தில் மனு செய்ய வேண்டும். பதில் மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். வழக்கு பைசல் செய்யப்படுகிறது. இவ்வாறு உத்தரவிட்டுள்ளனர். இதில் என்ன குறிப்பிட்டுள்ளார்கள் என்றால், ஃபைனல் லிஸ்ட் வெளியிடுவதற்கு விதிக்கப்பட்டிருக்கும் அந்த இடைக்கால தடையினை எதிர்த்து TRB சார்பில் அதே தனி நீதிபதியிடம் ஒரு வாரத்தில் மனு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நீதிபதிகள் ஆர். சுரேஷ்குமார் மற்றும் ஜி. அருள்முருகன் அவர்கள் அடங்கிய அமர்வு உத்தரவிட்டுள்ளார்கள். ஸோ இதுதான் நமக்கு புரிகிறது. இதனுடைய முடிவு என்னவாக இருக்கும் என தெரியவில்லை. இந்நிலையில் நம்முடைய 2013 மற்றும் 2017 டெட் தேர்வர்கள் மீண்டும் நமக்கு அந்த 149 GO செல்லாது. 2018இல் வெளிவந்த நியமன தேர்வு GO 2013 மற்றும் 2017 டெட் பேட்சிற்கு செல்லாது என்ற ஒற்றை கோரிக்கையின் அடிப்படையில் மேலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இடம்பெற்றுள்ள ஆசிரியர்கள் எவ்வித தேர்வுமே இல்லாமல் அரசு பள்ளிகளுக்கு மாற்றப்படுவதை எதிர்த்தும், திமுக தேர்தல் வாக்குறுதி 177ஐ நிறைவேற்ற கோரியும் போராடுவதற்கு முன்னெடுத்துள்ளார்கள். இந்த கோரிக்கைகள் அனைத்துமே நியாயமான கோரிக்கைகள் தான். இதனை அரசு எவ்விதம் எதிர்கொள்வார்கள் என்பது தெரியவில்லை. அப்படியே இழுத்து கொண்டே செல்லாமல் ஒரு நல்ல ஒரு முடிவினை அரசாங்கம் எடுத்தால் மட்டுமே நமக்கு ஒரு நல்ல நியாயம் கிடைக்கும். UG TRB தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று சிவி லிஸ்டிற்கு வந்தவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் இந்த இடைக்கால தடையினை நினைத்து என்பது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் 2013 மற்றும் 2017ஆம் ஆண்டைச் சேர்ந்த டெட் ஆசிரியர்கள் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றும் சிவி லிஸ்டில் வரவில்லை, போஸ்டிங் செலெக்ஷன் லிஸ்டில்
வரமாட்டோம் என்ற மன உளைச்சலுக்கு
ஆளாகி இருக்கிறார்கள். இத்தனை வருடங்கள் கடந்து இப்பொழுது முயற்சி எடுத்து ஒரு தேர்வினை நாம் எதிர்கொண்டுள்ளோம். காலம் கடந்த பின்பு, வயது கடந்த பின்பு இத்தகைய ஒரு தோல்வியினை ஏற்றுக்கொள்ள ஒரு முடியாத ஒரு சூழ்நிலையில் குடும்ப சூழ்நிலையை நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பவர்கள் நமது 2013 மற்றும் 2017ஆம் ஆண்டைச் சேர்ந்த டெட் ஆசிரியர்கள் பல்லாயிரக்கணக்கானோர். ஒருபுறம் தேர்வு எழுதி சிவி லிஸ்டில் வந்தவர்கள் போஸ்டிங் இன்னும் போடவில்லையே, இடைக்கால தடை வந்துவிட்டதே என்று வருத்தத்தில் இருக்கிறார்கள். அதே இன்னொரு புறம் 2013 மற்றும் 2017ஆம் ஆண்டை சேர்ந்த டெட் ஆசிரியர்கள், இதற்கு முன்பு டெட் தேர்வில் நிறைய மதிப்பெண்கள் பெற்றவர்கள் கூட தற்பொழுது நியமன தேர்வில் பாஸ் மதிப்பெண்கள் பெற்றும் வேலைக்கு செல்ல இயலாத சூழ்நிலையில் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் இந்த அரசாங்கம் இந்த UG TRB தேர்வினை நடத்தி வைத்திருக்கிறார்கள். இதற்கு ஒரு சிறப்பான ஒரு தீர்வு என்னவென்றால், நான் முன்னரே குறிப்பிட்டுள்ளபடி 2018இல் வெளிவந்த நியமனத் தேர்வு ஜிஓவை இருள் சூழ்ந்த அரசாணை என நமது முதலமைச்சர் ஐயா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கூறியிருந்தார். 2013 முதல் தேர்ச்சி பெற்று 10 ஆண்டுகளாக காத்திருக்கும் ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணிவாய்ப்பு வழங்குவேன் என வாக்குறுதியினையும் அளித்திருந்தார். ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது 2013 மற்றும் 2017 டெட் தேர்வர்களுக்கு இந்த 149 ஜிஓவிலிருந்தே முற்றிலுமாக விலக்கு அளித்து அவர்கள் ஏற்கனவே பெற்ற டெட் மதிப்பெண்கள் அடிப்படையில், சீனியாரிட்டி அடிப்படையில் அவர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கினால் மட்டுமே அனைவருக்குமே, 10 வருடங்களாக காத்து கிடக்கும் அனைவருக்குமே ஒரு நல்ல நியாயம் கிடைக்கும். இது காலம் கடந்த பின்பு, இதற்கு முன்பே சொல்லிக் கொண்டிருந்தாலும் இப்பொழுது கூட இந்த ஒரு முடிவினை எடுக்கலாம். அதில் எந்த தவறும் இல்லை. எவ்வளவோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். முற்றிலுமாக 2013க்கும் 2017க்கும் UG TRB என்ற அந்த தேர்விலிருந்து விலக்கு அளித்து டெட் தேர்வின் மதிப்பெண் அடிப்படையில், சீனியாரிட்டி அடிப்படையில் கணக்கிட்டு தரவரிசை நிர்ணயித்து கூட அவர்கள் பணி வாய்ப்பினை வழங்கலாம். 2018இல் அறிவித்த அந்த நியமன தேர்வு ஜிஓவினை 2018ற்கு பிறகு வந்த டெட் தேர்வர்களுக்கு அப்ளை செய்து அவர்களை நியமன தேர்வு அடிப்படையில் கூட பணியமர்த்தலாம். 10 வருடங்களாக, 15 வருடங்களாக காத்திருப்பவர்களுக்கு முதலில் முன்னுரிமை அளித்து சீனியாரிட்டி அடிப்படையிலேயே பணி வழங்கவில்லை எனில் கூட டெட் தேர்வின் மதிப்பெண் அடிப்படையிலும் சீனியாரிட்டி அடிப்படையிலும் சேர்த்து கணக்கிட்டு கூட அவர்கள் பணி வாய்ப்பினை வழங்கலாம். ஸோ இதுதான் ஒரு சரியான முடிவாக இருந்திருக்கும். இப்பொழுது கூட இந்த முடிவினை எடுக்கலாம். அரசாங்கம் என்ன செய்யும் என தெரியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அதிமுக ஆட்சியிலும் சரி, இப்பொழுது திமுக ஆட்சியிலுமே சரி, இந்த 2013 மற்றும் 2017ஆம் ஆண்டைச் சேர்ந்த டெட் ஆசிரியர்களுக்கு நியாயம் அளித்ததாக தெரியவில்லை. அதிமுக ஆட்சியில்தான் அவர்கள் நியமன தேர்வு மெத்தடை கொண்டு வந்தார்கள். அதை எதிர்த்த நமது திமுக அரசு நியமன தேர்வினை நடத்தியே முடித்துவிட்டார்கள். ஸோ எந்த அரசாங்கத்தை குறை கூறுவது, எந்த அரசாங்கத்தை பாராட்டுவது என்றே தெரியவில்லை. ஆக மொத்தத்தில் 2013இலும் 2017இலும் டெட்டில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பும் முடிக்க பெற்ற நமக்கு 2018இல் வந்த 149 ஜிஓவின் படி மீண்டும் இப்பொழுது நியமன தேர்வு என்ற ஒன்றினை நடத்தி துரோகம் இழைக்கப்பட்டது தான் என்பது மறுக்க முடியாத உண்மை. இதற்கு மேல் என்ன நடக்கும் என பார்ப்போம். Thank you.